ஒன்றல்ல இரண்டல்ல கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு கரிக்கால்
ஓடிங்க ஓடிங்க. அட்வான்ஸ் அட்வான்ஸ் பர. ஓடி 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 அட்வான்ஸ் ஓடி ஓடி ஓடி.
கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற
மெதுவா மெதுவா.
மனசு புகழேந்தி மனசை காட்சியை நூற்றி சார் விளையாட்டாளர். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு
முத மாட்டை லைட்டாக விட்டு பின்னாடி போயிட்டுருவோமா? ஆ லைட்டாக விட்டு ஏற்றிட உடனே சும்மா இறக்கி, லைட்டாக இறக்கி, சும்மா நேரில் இறக்கிட்டு ஏற்று, உடனே ஏற்றிக்க. ஆ ஓட்டிக்க ஓட்டிக்க. ஓட்டு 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 ஓட்டு. மாடு வருது, ஓடிங்க
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
ஓடி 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 ஓடி. முன்னாடி போயிரு. ஆ போயிரு போயிரு.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக அபலியாபுரம் அழகு நினைவாக எஸ்ஆர் கோவன் சாமிக்குமார் கட்டனூர் சாலையூர் பெரும்பொருளை காடுதுறை. மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ஓடிங்க ஓடி ஓடி.
வீரசேகரபுரம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சுப்பையா பிள்ளை நிர்வாக தருண் பிள்ளமா கடுமையான போராட்டம். போச்சு போச்சு போச்சு. முத்தனை கவனம், முத்தனை கவனம். பைக்கில் பாருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மனசு புகழேந்தி மனசு கார்த்திகேயார். இரண்டாவது அபரியாபுரம் அழகு நினைவாக எஸ்ஆர் ஓ சாமிக்குமார் கண்டனூர் சாலையூர் பெரும்பொருளை காலிதுறை. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு திருப்பந்துருத்தி அமர்சிங் கச்சராயர்.
காசு ஓட்டிக்க.
கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக கோட்டனூர் சிதம்பரம் மம்பலம்.
ஓடிக்க ஓடிக்க ஓடி ஓடி ஓடி
நான்காவதாக நெய்வாசல் மணித்தீவு நினைவாக லிகாஸ் விநாயகர் சைக்காத்திரு சாப்பட்டான். கடுமையான போராட்டத்திற்கு ஆறாவது பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் சாத்துவேல் மணிக்கோனாரா. கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடிக்க.
வீரசேகரபுரம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சுப்பையா பிள்ளை நினைவாக தருண் திருடடா.
காரைக்குடி கருப்பண்ணன் நினைவாக திருமலை MRK கண்ணனா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட மனச்சையை சேர்ந்த புகழேந்தி மனச்சை கார்த்திகேயன் அவரது மாடு முதலாவதாக. போட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி போட்டி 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 நாட்டாணி சூர்யா பிரதார்.
வேணாம் வேணாம், ஓட்டி
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் மனது நினைவாக SKR மோகன் சாமிக்குமார், கண்டனூர் வாழையர் கரும்புரணி காளியம்மன் துணை. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு வீரசேகரபுரம்
அந்த வளையல விட்டுருவோமா? போட்டுருவோம்.
வீரசேகரபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற
போட்டு போட்டு ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி ஓட்டி ஓட்டி
போடுவா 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 இழுப்பா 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 இழுப்பா.
ஓட்டி வளையல ஏற்றி மாடி
முதல் மாடு மனசு
இதில் போயிடும். இதுக்கு பின்னாடி போனால் வர முடியாது. ஆ, இல்லை போயிடும். இதுக்கு பின்னாடி போனால் வர முடியாது. மாட்டி எல்லாம் ஒன்றா வருது.
அங்கல்ல வீரசேகரபுரமா.
ஆ ஓகே, ஓடிங்க ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு மனசை புகழேந்தி மனசை கார்த்திகேயன் அவரது மாடு முதல் மாடு.
மெதா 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 காமி.
ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கண்டப்பட்டை ஆசி. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அமரியாபுரம் அழகன் நினைவாக
இந்த மாட்டுக்கு பின்னாடி போய்ட்டுருவோமா? இந்த மாட்டுக்கு பின்னாடி அப்படியே லைட்டாக லைட்டாக போயிட்டு ஓட்டு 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 போட்டு போட்டு விட்டுரு விட்டுரு.
ஓட்டி வருகின்ற சாரதி மெடிக்கல் அங்கசாமி.
என்ன மாட்டுக்கு தான்
நான்காம் பரிசு பெறுவதற்கு
ஆ ஓகே. அப்படியே ஓரம் கட்டிக்க பின்னாடி போயிட்டு வந்துடும்.
கொடி அந்த மாதிரி இல்லையே.
கொடி வராது வராது. ஆ ஓகே ஓகே, நான் போயிருக்கேன்.
ஏன் பெரிய வண்டி?
பெரிய வண்டி வேலைக்கு கொடுத்துருக்கேன்.
முதல்ல திருமண இடத்துல எனக்கு திரும்பிரு.
கேட்டு ஓடிங்களா? அடிச்சு அடிச்சு ஓடி இருக்கு. அங்கிட்டு போயிருமா? மாடு அப்படியே ஓடிடுவோம் முன்னாடி.
அப்படியே ஆளுக்கு 50,000 கொடுத்தா ரெண்டு மாடு வந்து முதல் மாடு ஓட்டி வருகின்ற பாரதி நாட்டாடி சூர்யா மேலூர் கந்தப்பட்டை ஆகு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அழகன் நினைவாக அபரியாபுரம் எம்ஜிஆர் மோகன் சுவாமி குமார். கண்டலூர் காலமூர் கரும்பூரணி காலமூர் ஓட்டேர்ந்தகாரர் கூத்தனூர் கணேசா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு வீர சேகரபுரம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சுப்பையா பிள்ளை நினைவாக பிரணாவ் தருண் பிரணாவ். அதை சென்டர்ல உள்ள போங்க. பச்சை புலி எல்லாம் மனிதர்கள்
சுற்றிடுவோம் சுற்றிடுவோம்.
பச்சை கொடி பச்சை கொடி வருஷப்பட்டு முதலாவதாக மனச்சை, இரண்டாவதாக வெளியேற, மூன்றாவதாக வெளியேற, நான்காவதாக
ஓடிங்க ஓடி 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 ஓடி. பொறுமை பொறுமையா. சுத்த போனா பார்த்து பார்த்து சுற்றி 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 சுற்றி. ஓடி ஓடி ஓடி.
பின்னாடி ரோட்டை பார்த்துக்க. பார்த்து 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 பின்னாடி மாடு வருது. அப்படி நைஸாக ஓடிடு. பச்சை கொடின்னு சொல்லிட்டு பச்சை வெட்டுறது. என்ன வர மாடு அது. ஓடி ஓடி ஓட்டு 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 ஓடி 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 ஓட்டு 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 ஓடி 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 மாடு நல்லா அட்வான்ஸ் அட்வான்ஸ். ஏய் பார்த்து பார்த்து நிறைய உள்ள.
முதலில் கொடியெடுத்து முதல் அந்த போச்சா அடடடா அங்கு சாமி கவனமியா.
ஆ சரி ரெண்டே விட்டுருவோமா? ரெண்டே விட்டுருவோமா? ஆ
முதல் பரிசை பெறுவதற்கு மனசு மனசு புகழேந்தி மனசு கார்த்திகேயன் கொடியெடுத்து முதலாவதாக, இரண்டாவதாக புதுப்பட்டியை சேர்ந்த
ஓடிங்க ஓடிங்க ஓடி
மகேஸ்வரன் பிரசன்னா மகேஸ்வரன் நொண்டி ஐயா ஒரு ஓட்டி வருகின்ற கார் ஏத்தநாடு சீனி. மூன்றாம் பரிசை பெறுவதற்கு அமரியாபுரம் வடக நினைவாக எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். யாரு மெக்கானிக்கு யாரு தலையா? முதல் பரிசை பெறுவதற்கு மனசு புகழேந்தி மனசு கார்த்திகேயன். இரண்டாவதாக புதுப்பட்டி நொண்டி ஐயா பிரசன்னா மகேஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி சீனி சுந்தர பாண்டியார்.
ஓடி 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 முன்னாடி போயிரு.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் வடக நினைவாக எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் கண்டனூர் காலையூர் கரும்புருடை காளிதுனாய். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் கார்த்தாமங்கலம் மகி. நான்காம் பரிசு பெறுவதற்கு திருமலை MRK Kannan Karaikottai Karuppananjur நினைவாக ரிதன்யாசிரி ஓட்டி வருகின்ற சாரதி ஏரியூர் தேசிங்கு.
அதான்
ஏத்த மாதிரி மாடு, ஏத்த மாதிரி மாடு, வினோ ஏத்த மாதிரி மாடியா, வினோ வினோ ஏத்த மாதிரி மாடு. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மனசை புகழேந்தி மனசை கார்த்திகேயன் அவரது மாடு முதலாவதாக ஓட்டி வந்த சாரி சூர்யா யாசின்.
ஓடுங்க ஓடிங்க.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அழகன் நினைவாக SKR மோகன் சுவாமி குமார் கண்டனூர் வாழையூர் கரம்பூரணி காளியம்மன் துணை. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி நொண்டி ஐயாதுனை பிரசன்னா மகேஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாடு சீனித்தேவார் சுந்தர பாண்டியார். நான்காம் பரிசு பெறுவதற்கு திருமலை MRK Kannan Karaikudi Karuppananjur நினைவாக ரஜினி ஆசிரி. ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு
என்னது அதை காமிக்கிறான்.
கேக்குதா?
மெதுவா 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 போட்டு மெதுவா போட்டுவனே. முதல் பரிசு பெறுவதற்கு மனசை மனசை கார்த்திகேயன் மனசை புகழேந்தி ஒரு மாதம் முதலாவதாக நூற்றி வருகின்ற சாரதி நாட்டாளி சூர்யா தத்தப்பட்டை ஆசிரியர்.
லைட்டாக ஓடிது, கொஞ்சம் ஓடி அடைக்குதா?
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் மனகன் நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் கண்டனூர் காலையூர் இணைந்து
ஓடி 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 ஓட்டுங்க. ஓரங்கட்டு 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 ஓரங்கட்டு. ஐயய்ய, சோழியை முடிச்சிருச்சா? பெட்ரோல் இருக்கான்னு தெரியலையே. நான் ஒரு ஆட்டு ஆட்டு போகுமா? நான் போய் பாரு. ஒரு ஆட்டு ஆட்டி இப்படி ஆட்டு வேற போதும். ஐயையோ, சோழியை முடிச்சிருச்சு சார். போதும். ஆனால் நின்று மணிக்கு ராஜா ஆள் இருந்தால் தெரிஞ்ச ஆள் இருந்தால் பாரு போகிற வழியில்.
சேர்ந்த தேசிக்கு ராஜாவா போரில் இருந்து போரு.
ஓட்டி ஓடி ஓடி ஆட்டு ஆட்டி இப்படி பண்ணுங்க.
மூணாம் மாட்டுக்கு அப்புறம் பைக் வராதியா?
ஓட்டு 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 ஓட்டு.
மூணாம் மாட்டுக்கு அப்புறம் பைக் வராதீங்க.
நிற்காது, போங்க. ஆனால் அவ்வளோ தூரம் போமாங்கிறது டவுட். ஒரு ஆட்டு ஆட்டி போவோம்ல, அப்படி போனால் போயிடலாம்.
அட எடி சூரா. முதல் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மனசு புகழேந்தி மனசு கார்த்திகை ஓட்டி இரண்டு சாறு சூர்யா சந்தப்பட்டையாகி சாரதிகளோ வலது பக்கம் காரு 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 சாரதிகளோ வலது பக்கம் காரு.
ஓடி ஓடி ஓடி.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் வழங்கும் நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் கண்டனூர் பாலையூர் கரும்பூரணி காளி துணை.
இப்படி முன்னாடி முன்னாடி ஆட்டுவோம்ல, அப்படி ஆட்டினா போகும்.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி 2 ஐயாவரை பிரசன்னா மகேஸ்வரன். போட்டுமா ஓட்டி ஓட்டி முதல் பரிசு பெறுவதற்கு மனசை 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 புகழேந்தி மனசை கார்த்திகேயன் ஒரு மாடு முதலாவதாக.
ஆ ஓகே ஓகே. ஓடி
இழுப்பா இழுப்பா பேசுற. ஓ பால் வண்டி காரு பால் வண்டி காரு கவனம் கவனம்
ஓட்டி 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 ஓட்டி. எங்கே நிற்க போகுதுன்னு தெரியல,
ஓட்டாளி உள்ளோட்டி கவனம் வலது பக்கம் காரு.
பார்க்கல நான். அது நம்ம வண்டி தான் தெரியும். ஒரு முன்னாடி முன்னாடி இப்படி ஆட்டுவோம்ல, அந்த மாதிரி ஆட்டினா ஓடிடும்.
முதல் போட்டி பெறுவதற்கு மனசை புகழேந்தி மனசை கார்த்திகேயன் அவர்கள் முதல் மாடு ஓட்டி வருகின்ற காரு நாட்டாடி
நின்று போச்சுன்னா அது வேற
காரு.
ஆ ஓட்டிருக்கியா?
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி நொண்டி ஐயாதனை பிரசன்னா மகேஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி ஓத்தநாடு சீனி.
முன்னாடி மாடு மாடுதோ மாட்டு மாடு
தம்பி மாடு சக்கரத்தில் உள்ளோட்டி இறங்கக்கூடாது. சங்கப்பட்ட யாசினா.
அடைக்கல இல்லை, அடைக்குதா?
பெறுவதற்கு மனசை புகழேந்தி மனசை கார்த்திகேயன் ஒரு மாடு முதல் மாடு ஓட்டி இருந்த காரு சூர்யா சந்தப்பட்டை யாசின்.
ஆ ஓடி ஓடி முன்னாடி போ.
இரண்டாம் பரிசை பெறுவதற்கு அழகன் நினைவாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். கண்டனூர் பாளையூர் கரும்பூரணி காளியம்மன் ஓட்டி வந்த சாரதி கோட்டையூர் கணேசன் கார்த்தமங்கலம் மகி.
ஓடி ஓடி
இரண்டாம் மாடுக்கு அப்புறம் பைக் வராதீங்க சார், காவல்துறை சார்.
ஓடி ஓடி
வண்டி ஓடுறியா இல்லையா? மாடு சக்கரத்துல வெளியில இருக்கிற இறங்குறா. எப்படி நான் கூட்டி சொல்லுது? மாடு சக்கரத்துல வந்தா உள்ளாட்டி இறங்கக்கூடாதியா?
ஓடி ஓடி
மாநில மாவட்ட சங்க விதிகளுக்கு உட்பட்டு தான் பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு நீ பாட்டுக்கு இறங்கி வந்தீங்கன்னா அந்த மாட்டுக்காருக்கும் கெட்ட பேராகும், ஓட்டாளிக்கும் கெட்ட பேரும், உனக்கும் கெட்ட பேர். எதுக்கு? முதல் பணி மெதுவா பணி, மெதுவா பணி, மெதுவா பணி. முதல் பரிசு பெறுவதற்கு மனசை புகழேந்தி மனசையை சேர்ந்த கார்த்திகேயார்.
ஓட்டு ஓட்டு
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அழகன் நினைவாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் கண்டனூர் வாழையூர் கரும்புரணி காளி துணாய். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி நொண்டி ஐயாதுரை பிரசன்னா மகேஸ்வரன் ஓட்டியிருந்த சாரை சீவித்ததார். நான்காம் பரிசு பெறுவதற்கு தம்பி மறுபடியும் அறிவிக்க மாட்டேனா? ராசினி இதுக்கு மேல நான் அப்புறம் சொல்ல மாட்டேன் பாத்துக்க. முதல் பரிசு பெறுவதற்கு மனச்சையா அவனியா பிரமா, மனச்சையா அவனியா பிரமா, மனச்சையா அவனியா பிரமா.
ஓட்டு ஓட்டு
ஓட்டாளி ரெண்டு பேரும் ஓட்டிக்க. மனச்சையா அவனியா பிரமா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். கண்டனூர் பாலையூர் கரும்பூரணி காளியம்மன் துணாய். கடுமையான போராட்டத்தில் இரண்டாவதாக புதுப்பட்டி கருமேல் ஐயனார் துணாய். பிரசன்னா மகேஸ்வரன் ஓட்டி என்ற சாரதி தேர். மூன்றாவதாக மனச்சை புகழேந்தி மனசை கார்த்திகேயார். ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா. நான்காவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்ந்த நினைவாக ரிதன்யாசிரி MRK Kannan. ரெண்டு மூணு மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டு. அண்ணே மெதுவா மெதுவா பண்ணு, அண்ணே மெதுவா போனு, மெதுவா போனு, மெதுவா மெதுவா
ஓடி ஓடி பார்த்து பார்த்து ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மெதுவா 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 மெதுவா. சார் ரெண்டாம் மாடுக்கு அப்புறம் பைக் ஏற வராதியா?
அடைக்குதா?
காவல்துறை சார் பைக்.
இப்படி இப்படி ஆட்டுவே சரியாயிரும். நேரம் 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 ஆட்டு. ஓட்டு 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 ஓட்டு
அண்ணே மெதுவா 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 நிக்கிறேன் சார், நிக்கிறேன்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டு ஓட்டு போயிரும் போயிரும். ஓட்டு ஓட்டு
அழகு நினைவாக எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் கண்டனூர் சாலையூர் கரும்பூரணி காளி துணை.
கொஞ்சம் கொஞ்சம் வெளியே விடு. பார்த்து பார்த்து. முன்னாடி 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 ஆட்டுற சைடு இல்லை, முன்னாடி பிரேக் அடிச்சு பிரேக் அடிச்சு ஆட்டுவோம்ல.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மனச்சை புகழேந்தி மனச்சை கார்த்திகேயனா, புதுப்பட்டி கருமேல் ஐயனார் பிரசன்னா மகேஸ்வரனா. கடுமையான போராட்டம் இசைக்கு எங்க பாத்துருவா. முதல் பரிசு பெறுவதற்கு அழகன் நினைவாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
நிப்பாட்டுற மாதிரி தான் பிரேக் அடிச்சு பிரேக் அடிச்சு ஆட்டு.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி நொண்டி ஐயா துணாய் பிரசன்னா மகேஸ்வரா.
ஓட்டி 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 ஓட்டி
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக மனத்தை, மூன்றாவதாக புதுப்பட்டி நொண்டியாகுன பிரசன்னா மகேஸ்வரர்.
ஏய் பிரேக் அடிச்சு இப்படி முன்னாடி முன்னாடி ஆட்டு. ஓட்டு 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 ஓடி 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 அட்வான்ஸ் ஓடி
வந்துருச்சு, யாரும் மாடு மடிச்சுக்காம அவரவர் குளத்துல கொடி பதினா கொடி இருந்தா தான் பரிசு.
ஓடி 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 எலி எலி வரைக்கும் கொண்டு போயிரு. ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு முகம் சுவாமிக்குமார் அழகன் நினைவாக அவனியாபுரம்.
இப்படி ஆட்டு முன்னாடி முன்னாடி பிரேக் அடிச்சுட்டு குத்துவோம்ல எல்லாருக்கும் அந்த மாதிரி.
இரண்டாம் பெறுவதற்கு மனத்தை மனத்தை புகழேந்தி மனத்தை கார்த்திகேயா ஓட்டியிருந்த காரு நாட்டாளி பந்தப்பட்டை ஆசையார்.
ஓட்டு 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 ஓடி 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 மாடோட ஓட்டு ஓட்டு ஓட்டு
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி நொண்டி ஐயாபுரம் பிரசன்னா மகேஸ்வரா ஓட்டியிருந்த காரு சீனித்தேவா.
ஓட்டு ஓட்டு ஓடி ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு அழகன் நினைவாக அவனியாபுரம் வெற்றியார் மகன் சாமி குமார்.
எதுக்கு போயிட்டுனா தேவையில்ல.
தம்பி வெளியே முடிஞ்சுதான் மாடு உங்களை வெளியே முடிஞ்சுதான் பாத்துக்க.
ஓட்டு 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 அட்வான்ஸ் அவுட் அட்வான்ஸ் அவுட். மாடு பக்கத்தில் விடு. ஓடி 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 போச்சு முன்னாடி
வெற்றியார் மகன் சாமி குமார் அழகன் நினைவாக
ஓட்டு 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 மாடு ஓட்டுறா ஓடி ஓட்டு ஓட்டு ஓட்டு
மனத்தை புகழேந்தி கார்த்திகை மனத்தை
ஓடி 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 advance out straight out straight out ஓட்டு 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 ஓடி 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 ஓட்டு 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 பிரேக் அடிக்காத ஓரங்கிட்ட அங்கிட்டு ஓரங்கிட்டு நல்லா இறங்கி
போடுவா போடுவா நிக்கிறதா நிக்கிறதா.
அவ்வளோதான் விட்டு ஒரு வழியா வந்து சேர்ந்துட்டான். சும்மா ஓரங்கடி ஒரு கிடக்குது. பார்த்து பார்த்து.
கடுமையான போராட்ட பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு கே கே பேட்டி சந்திரனா. ரெண்டு ஓட்டி அடியிலே, ரெண்டு ஓட்டி அடியிலே.